இவர்கள் எப்படிப்பட்ட தெரியுமா? எப்படிப்பட்ட ஆலயத்துக்கு வந்தாலும் வசனம் கேட்டாலும் அதை புரிந்து கொள்ளணும்ன்ற ஒரு ஆர்வம் அவர்களுக்கு இல்லை. இது மாதிரி பிள்ளைகளை கூட நம்ம பள்ளிக்கூடத்துல பாக்குறோம். பேக்கை கரெக்டா தூக்கி தூக்கிட்டு போயிருவாங்க, மறக்காம லஞ்ச் பாக்ஸை கூட்டு கூட்டு கொண்டு போயிருவாங்க. மறக்காம லஞ்ச் பாக்ஸ் கண்டிப்பா போயிடும். லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லா காலி ஆயிடும், தொடச்சு தான் வரும், சுத்தமா வந்துடும். வீட்டுக்கு வந்து என்னப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டா திரு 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 திருன்னு முழிப்பான். ஒண்ணுமே இருக்காது. நோட்லயும் பார்த்தீங்கன்னா நோட்ஸே இருக்காது. நோட்டு அப்படியே நீங்க ரெண்டாவது முறை விற்க போனா கூட முழு விலைக்கு விற்கலாம். சுத்தமா இருக்கும். அந்த ரீடர் சுத்தமா இருக்கும், நோட் புக் சுத்தமா இருக்கும். ஆனா மாப்பிள்ளை மாதிரி காலிலே கிளம்பி போயிடுவாரு, காலிலே கிளம்பி போயிடுவாரு, யூனிஃபார்ம் போட்டுக்கிடுவாரு, பேக்கை தூக்கிடுவாரு, சாக்ஸை போட்டுக்கிடுவாரு, ஷூ எல்லாம் பாலிஷ் பண்ணுவாரு, தலையெல்லாம் நல்லா மேக்கப்லாம் பக்காவா இருக்கும். எல்லாம் போயிட்டு வந்த ஆளு என்னப்பா என்ன கத்துக்கிட்டு வந்தேன்னா அதை மட்டும் கேட்காது. நிறைய பேருக்கு சபைக்கு அப்படிதான் வராங்க. என்னப்பா படிச்சுக்கிட்ட? சர்ச்சுக்கு போனேன், ஐயோ கரெக்ட் டைம் அட்டண்டன்ஸ் போட்டேன், அஞ்சரை மணின்னு பாஸ்டர் சொன்னாங்க, அஞ்சே காலுக்கே போய் உட்காந்துட்டேன். ஆனா வர்ஷிப் வரைக்கும் தூங்க முடியல. ஆறு மணி ஆரம்பம்னே அப்பா என்ன ஒரு நிம்மதி தூக்கம். அப்படி தூங்கி அல்லது எதையோ ஒன்ன யோசிச்சுட்டு கற்பனை பண்ணி வசனத்திலேயே கவனம் செலுத்தாம கடைசி வரைக்கும் கூட்டத்தோட உட்காந்து எழுந்துச்சு போயிட்டாங்க. வசனம் கேட்டாங்க, நான் வசனம் கேட்காமலாம் இல்லை, அதே பாஸ்டர் தான் பேசினாரு. எல்லாருக்கும் அதே வார்த்தை தான் வந்தது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சதே தவிர, ஒரு அனுபவம், சர்ச்சுக்குள்ள வந்த ஒரு அனுபவம் இருந்ததே தவிர உணர்வு இல்லை. ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு பிள்ளை போய் படிக்க போகுதுன்னா அந்த டீச்சர் அடிக்கடி ஒரு கேள்வி கேட்பாங்க, புரியுதா நான் பேசுறது, நான் சொல்றது புரியுதா, do you understand, do you understand கேட்பாங்க. ஒவ்வொரு லெவல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பண்ண தான் அடுத்த லெவல் அடுத்த ஸ்டெப் அவங்களுக்கு என்ன பண்ணும் புரியும். சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்காமலே உட்காந்து கேட்பாங்க. இதான் அதுல வேடிக்கை. அவனுக்கு அந்த